வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதிக்கும் சர்வதேச நாணய நிதிய பிரதிநிதிகளுக்கும் இடையில் கலந்துரையாடல். ஈஸ்டர் தாக்குதல் விவகாரம் குறுஞ்செய்திக்கு பதிலளித்த முன்னாள் ஜனாதிபதி கோட்டா. ஜனாதிபதி சட்டமா அதிபரிடையே அவசர சந்திப்பு. ஜனாதிபதியும் சிஐடியினரும் முட்டாள்கள், பிள்ளையான் காட்டம். வடக்கு மக்களிடம் நல்லமா என்று கேட்க எப்படி தைரியம் வந்தது, மஹிந்த அணி கிண்டல். நாடாளுமன்றில் மோதிக்கொண்ட ஜீவன் தொண்டமான் மற்றும் கடற்தொழில் அமைச்சர். சபையில் தேசிய தலைவரின் பெயரை உரத்து கூறி சந்திரசேகருக்கு சவால் விடுத்த அர்ஜுனா எம்பி. டிஜிட்டல் புரட்சி கௌபே திட்டம் இன்று ஆரம்பம். புதிய முப்படை தளபதிகள் ஜனாதிபதியுடன் சந்திப்பு. வவுனியாவில் திடீரென்று தீப்பற்றியிருந்த மோட்டார் சைக்கிள். தேசிய கொடியை இறக்கிவிட்டு கருப்பு கொடியை ஏற்றியதற்கு யாழ் பல்கலைக்கழக நிர்வாகம் பொறுப்பு கூற வேண்டும், சரத் வீரசேகர கருத்து. எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை வழங்கியிருக்கின்றீர்கள். இன்னும் ஒரு சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் தொடர்ந்து எமது செய்திகளை உடனுக்குடன் தடையின்றி பெற்றுக்கொள்ள எமது Samugam சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள். சர்வதேச நாணய நிதியத்துடன் உடன்பாடு எட்டப்பட்டுள்ள நீடிக்கப்பட்ட கடன் திட்டத்தின் முன்னேற்றம் குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவிற்கும் சர்வதேச நாணய நிதிய தூதுக்குழுவினருக்கும் இடையில் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. சர்வதேச நாணய நிதியத்தால் இலங்கைக்கு வழங்கப்படுகின்ற $3 பில்லியன் நீடிக்கப்பட்ட கடன் திட்டத்தின் கீழ் மூன்றாவது மீளாய்வின் பின்னர் அதிகாரிகள் மட்ட உடன்பாட்டை அரசாங்கம் எட்டியுள்ளது. இந்த மீளாய்வின் விடயங்கள் இந்த வருடம் பிப்ரவரி மாத இறுதியில் சர்வதேச நாணய நிதிய பணிப்பாளர் சபைக்கு சமர்ப்பிக்கப்பட உள்ளது. இது தொடர்பான முன்னேற்றம் மற்றும் எதிர்காலத்தில் அந்த திட்டத்தை தொடர்வது குறித்த அரசாங்கத்தின் தலையீடு குறித்து இதன்போது ஆராயப்பட்டது. சர்வதேச நாணய நிதிய பணியாளர்கள் சபையின் அங்கீகாரம் கிடைத்த பின்னர் இலங்கைக்கான நீடிக்கப்பட்ட கடன் உதவியின் நான்காவது தவணையாக $333 மில்லியன் தொகை வழங்கப்பட உள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது. டிஜிட்டல் கொடுப்பனவு முறை கௌபி திட்டத்தை இன்று ஆரம்பிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இதன் ஆரம்ப நிகழ்வு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையில் இடம்பெறவுள்ளது. இலங்கையின் அரசு சேவைகளை டிஜிட்டல் மயமாக்குவதற்கான ஆரம்ப கட்டமாக கௌபி திட்டம் ஆரம்பிக்கப்படுகின்றது. இந்த முயற்சி அரசு நிறுவனங்கள் பணம் செலுத்தும் முறையை நெறிப்படுத்தி நவீனமயமாக்கும், பாதுகாப்பு மற்றும் திறமையான டிஜிட்டல் தளத்தின் மூலம் தடையற்ற பரிவர்த்தனைகளை செயல்படுத்தும் என்று அரசாங்கம் கூறுகின்றது. வருவாய் சேகரிப்பு செயல்முறைகளை நவீனமயமாக்குவதை நோக்கமாக கொண்டது இந்த திட்டம். கௌபி ஆரம்பத்தில் 16 அரசு நிறுவனங்களை ஒருங்கிணைக்கும் என்று டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. மேலும் 30 நிறுவனங்கள் 2 கட்டங்களில் இணைக்க திட்டமிடப்பட்டுள்ளதோடு ஏப்ரல் 2025 முழுமையாக செயல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. தொழில்நுட்ப பயன்பாடுகள் அல்லது ஆன்லைன் வங்கித் தளங்கள் மூலம் அரசு சேவைகளுக்கான கட்டணங்களை செலுத்த இந்த முறைமை பொதுமக்களுக்கு உதவும். இந்த முறைமையினூடாக வீண் விரயம், மோசடிகளை தடுக்க முடியும் என்றும் அரசு வருவாயை அதிகரிக்க முடியும் என்றும் டிஜிட்டல் புரட்சி இலங்கையில் ஏற்படுத்த முடியும் என்றும் அரசாங்கம் எதிர்பார்க்கின்றது. புதிய முப்படைகளின் தளபதிகள் நேற்று பிற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவை சந்தித்தனர். புதிய ராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் லசந்த ரொட்ரிகோ, புதிய கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் காஞ்சன பானகொட, புதிய விமானப்படை தளபதி ஏர் மார்ஷல் வாசுபந்து எதிரிசிங்க ஆகியோர் ஜனாதிபதியை சந்தித்தனர். பதவியேற்ற பின் முப்படை தளபதிகள் சம்பிரதாயபூர்வமாக ஜனாதிபதியை சந்தித்ததோடு ஜனாதிபதிக்கு நினைவு பரிசையும் வழங்கினர். ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்க கொலை வழக்கில் 3 சந்தேக நபர்களை விடுதலை செய்கின்ற முடிவு குறித்த காரணங்களை அறிய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க சட்டமா அதிபர் பரிந்த ரணசிங்கவை நேற்று பிற்பகல் அழைத்துள்ளார். அதன்படி சட்டமா அதிபர் நேற்று பிற்பகல் ஜனாதிபதி செயலகத்திற்கு சென்றிருந்ததோடு நீதியமைச்சர் ஹர்ஷ நாணயக்காரவும் இதன்போது இணைந்து கொண்டார். சுமார் 2 மணி நேரம் நீடித்த கலந்துரையாடலுக்கு பிறகு சட்டமா அதிபரின் நீதியமைச்சரும் மாலை 4 மணியளவில் ஜனாதிபதி செயலகத்திலிருந்து வெளியேறினர். இதற்கு முன்னதாக ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்க படுகொலை செய்யப்பட்டமை தொடர்பான வழக்கு விசாரணையில் சட்டமா அதிபரின் சிபாரிசுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இளம் ஊடகவியலாளர்கள் சங்கத்தால் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. சட்டமா அதிபர் திணைக்களத்திற்கு முன்னர் நேற்று பிற்பகல் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. சட்டமா அதிபர் பதவி விலக வேண்டும் என்றும் லசந்த விக்ரமதுங்க கொலை வழக்கில் 3 முக்கிய சந்தேக நபர்கள் விடுதலை செய்யப்படுவதற்கான உத்தரவுகள் குறித்து வெளிப்படைத்தன்மை வேண்டும் என்றும் போராட்டக்காரர்கள் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக கூறி வெளிநாட்டில் நிரந்தர வதிவிட உரிமை கோரும் மௌலானா ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை சுமத்துகின்றார் என்று கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து சிவனேசதுரை சந்திரகாந்தனின் முன்னாள் செயலாளர் அசாத் மௌலானா வெளியிட்ட தகவல் குறித்து தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியில் இதனை குறிப்பிட்டுள்ளார். உயிர் அச்சுறுத்தல் என்று தெரிவித்து வெளிநாட்டில் நிரந்தர வதிவிடத்தை பெறுகின்ற முயற்சிகளில் ஈடுபட்டுள்ள அசாத் மௌலானா ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் 6 வருடங்களுக்கு முன்னர் இடம்பெற்றது. ஏன் அவர் அந்த வேளை அது குறித்த விவரங்களை அம்பலப்படுத்தாமல் 4 வருடங்கள் காத்திருந்த பின்னர் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்கு சேனல் 4விற்கும் சென்றார். தற்போதைய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரட்ன உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்ற வேளை CIDயின் தலைவராக பணியாற்றினார். ஜனாதிபதியும் CIDயினரும் முட்டாள்கள். அவர்களுக்கு ஆயுதங்களை கைவிட்டவர்களுக்கும் ISIS மற்றும் தீவிரவாதிகளுக்கும் இடையிலான வித்தியாசத்தை புரிந்து கொள்ள முடியாதா? அசாத் மௌலானாவை நாட்டிற்கு மீண்டும் அழைப்பதற்கான முயற்சிகளில் அரசாங்கம் ஈடுபட்டுள்ளமை சிறந்த விடயம். நான் CIDயினருக்கு ஒத்துழைப்பு வழங்கி போலியான கட்டுக்கதைகளை உருவாக்கியமைக்காக அசாத் மௌலானாவை கைது செய்ய உதவுவேன் என்றும் தெரிவித்துள்ளார்.
ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதலில் ஆட்சிக்கு வருவதற்கு சதி செய்ததாக மௌலானா சுமத்தியுள்ள குற்றச்சாட்டு தொடர்பாக முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ தனியார் ஊடகத்துக்கு அனுப்பிய குறுஞ்செய்திக்கு பதிலளிக்கும் விதமாக முன்னாள் ஜனாதிபதி இந்த குற்றச்சாட்டு குறித்து தனக்கு எதுவும் தெரியாது என்று கூறினார். குறுஞ்செய்தியில் தயவு செய்து ஜனாதிபதி ஆணை அறிக்கையையும் CID அதிகாரிகள் அளித்த சாட்சியங்களையும் படியுங்கள், அந்த அறிக்கையில் உள்ளதை தவிர எனக்கு வேறு எதுவும் தெரியாது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த சுதந்திர தினத்தின் போது யாழ் பல்கலைக்கழகத்தில் பிரதான கம்பத்தில் தொங்கவிடப்பட்டிருந்த தேசிய கொடியை கீழே இறக்கி அதற்கு பதிலாக அங்கு கருப்பு கொடியை ஏற்றியமை தொடர்பில் பல்கலைக்கழக நிர்வாகம் பொறுப்பு கூற வேண்டும் என்று பொதுஜன பெரமுனவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர தெரிவித்தார். கொழும்பிலுள்ள கட்சி தலைமை அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இந்த கேள்வியை எழுப்பியுள்ளார். கடந்த சுதந்திர தினத்தின் போது யாழ் பல்கலைக்கழகத்தின் பிரதான கம்பத்தில் தொங்கவிடப்பட்டிருந்த தேசிய கொடியை கீழே இறக்கி அங்கு கருப்பு கொடியொன்று ஏற்றப்பட்டது. இது நாட்டுக்கு ஏற்படுகின்ற அவமரியாதை மாத்திரமல்ல, ஆங்கிலேயர்களிடமிருந்து நாட்டை மீட்பதற்காகவும் யுத்தத்தை முடிவு கொண்டு வருவதற்காகவும் போராடிய ராணுவ வீரர்களுக்கு செய்கின்ற அகௌரவமாகும். வக்ரகுணம் உள்ளவர்களால் மாத்திரமே இவ்வாறு நடந்து கொள்ள முடியும். அண்மையில் யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் மேற்கொண்டிருந்த ஜனாதிபதி தெற்கில் இனவாதத்தை தூண்டுகின்றவர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்திருந்தார். அவ்வாறாயின் சுதந்திர தினத்தை நாட்டின் அனைத்து மக்களும் கொண்டாடியிருக்கின்ற நேரத்தில் வடக்கில் மாத்திரம் கருப்பு கொடி ஏற்றுவது என்பது தெற்கில் உள்ள மக்களின் உணர்வை தூண்டுவதாக அமையும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். உப்பு விலையை அதிகரிக்க ஹம்பாந்தோட்டை லங்கா உப்பு நிறுவனம் தீர்மானித்துள்ளது. இறக்குமதி செய்யப்படுகின்ற உப்பின் விலை அதிகரித்ததன் காரணமாக லங்கா உப்பு நிறுவனம் விலையை அதிகரிக்க தீர்மானித்துள்ளது. அதன்படி 400 கிராம் உப்பு பேக்கெட் ஒன்றின் விலை 20 ரூபாவால் அதிகரித்து 120 ரூபாவாகவும், 1 கிலோ கல்லுப்பு பேக்கெட் ஒன்றின் விலை 60 ரூபாவால் அதிகரித்து 180 ரூபாவாகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. இருப்பினும் இந்த விலை உயர்வு தற்காலிக தீர்மானம் என்று ஹம்பாந்தோட்டை லங்கா உப்பு நிறுவனம் தெரிவித்துள்ளது. வவுனியாவில் A9 வீதியில் பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்று திடீரென்று தீப்பற்றி எரிந்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. நேற்றிரவு இடம்பெற்ற இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரியவருவதாவது, வவுனியா நகரில் இருந்து சென்ற மோட்டார் சைக்கிள் ஒன்று வவுனியா மகா வித்தியாலயத்தை அண்மித்து நிறுத்திவிட்டு மீண்டும் புறப்பட தயாரான போதே திடீரென்று தீப்பற்றி எரிந்துள்ளது. தீயை கட்டுப்படுத்த மோட்டார் சைக்கிள் சாரதி மற்றும் வீதியால் சென்றோர் முயன்ற போதும் மோட்டார் சைக்கிள் பகுதியளவில் எரிந்து நாசமாகிய பின் தீ கட்டுக்குள் கொண்டுவரப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு கோட்டை, பதுளை மற்றும் தலைமன்னார் ரயில்களில் மூன்றாம் வகுப்பு பெட்டி இருக்கைகளுக்கான முன்பதிவு வசதியை வரும் 10ஆம் தேதி வரையில் ரத்து செய்ய ரயில்வே திணைக்களம் முடிவு செய்துள்ளது. இருப்பினும் இந்த பெட்டிகள் சாதாரண மூன்றாம் வகுப்பு பெட்டிகளைப் போல் இல்லாமல் தொடர்ந்தும் இயங்கும். இந்த பெட்டிகளுக்கு வழக்கமான டிக்கெட்டுகளை வழங்க திணைக்களம் தீர்மானித்துள்ளது.
பாராளுமன்றத்தில் அமைச்சர் சமந்த வித்யாரட்னவுடன் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்ட எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்கு பொது விவாதத்திற்கு வருமாறு அழைப்பு விடுத்துள்ளார். இருவரும் ஒருவர் மீது ஒருவர் குற்றச்சாட்டுக்களை சுமத்தினர். நேற்று இடம்பெற்ற பாராளுமன்ற அமர்விலேயே இந்த விடயம் இடம்பெற்றது. நீங்கள் சம்பந்தப்பட்டுள்ள மோசடிகள் குறித்த கோப்புகள் எங்களிடம் உள்ளன, நாங்கள் அனைத்தையும் விசாரிப்போம் என்று அமைச்சர் வித்யாரட்ன இதன்போது கூறினார். சுதந்திர தின கொண்டாட்டத்தின் போது நீங்களும் அரசாங்க அமைச்சர்களும் பொது நிதியை வீணடித்து முந்திரி பருப்பை சாப்பிட்டது பற்றித்தான் இப்போது மக்கள் பேசுகின்றார்கள். நீங்கள் என் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கலாம், நான் பயப்படவில்லை என்று சம்பத் எம்பி கூறினார். இருவரும் பின்னர் பொது விவாதத்திற்கு ஒப்புக்கொண்டார்கள். வடக்கு மக்களின் நல்வாழ்வு குறித்து விசாரிக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவிற்கு எப்படி தைரியம் வந்தது என்று முன்னாள் அமைச்சர் சாமர சம்பத் தசநாயக்க பாராளுமன்றத்தில் தொடர்ந்தும் கேள்வி எழுப்பினார். ஜனாதிபதி சமீபத்தில் காங்கேசன்துறைக்கு விஜயம் செய்ததாகவும் அங்கு மக்களிடம் தமிழில் நல்லமா என்று கேட்டு அவர்களின் நலனை விசாரித்ததாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். அரிசி இல்லை, உப்பு இல்லை என்று முன்னாள் அமைச்சர் சாமர சம்பத் தசநாயக்க இதன்போது கூறினார். அரசாங்கம் அரிசி, உப்பு போன்ற அடிப்படை தேவைகளை வழங்க தவறிய போது வடக்கு மக்களிடம் எல்லாம் நன்றாக இருக்கின்றதா என்று ஜனாதிபதி எப்படி கேட்க முடியும் என்றும் சாமர சம்பத் தசநாயக்க கேள்வி எழுப்பினார். இந்த அரசாங்கத்தின் உறுப்பினர்கள் எவ்வளவு அதிகமாக பேசுகின்றார்களோ அவ்வளவு அதிகமாக வாக்குகளை இழக்க நேரிடும் என்றும் அவர் தெரிவித்தார். ஒருவர் மக்களிடம் தேங்காய் சம்பல் அல்லது பால் சொதி உண்ண வேண்டாம் என்று கூறினார். அப்படியென்றால் அவர்கள் வேறு எதை உண்பார்கள் என்றும் கேள்வி எழுப்பினார்.
තන්තුරේදී නල්ලමා නල්ලමා කියලා අහන නල්ලමා අර්සි ඉල්ල මාව් ඉල්ල උප්පු ඉල්ල නල්ලමා නල්ලමා මගුල තමයි නල්ලමා නල්ලමා කියලා අහනවා. ගිහිල්ලා යාපනයේ ගිහිල්ලා මහින්ද රාජපක්ෂට බැන්නම යාපනයේ මිනිස්සු හිනා වෙන්නේ නැද්ද? විසිල් ගහන්නේ නැද්ද? හරි සන්තෝෂ ඇති. ඒ වගේ ජාතිවාසී නල්ලමා කියලා ඇහුවනේ. නල්ලමා කියලා ඇහුවා. නල්ලමා කියලා හම්බෙයි දැන් ඉස්සරහට. නල්ලමා කියලා තමයි ඔයගොල්ලන්ට හම්බෙන්නේ.
පිස්සු.
ඒ නිසා මම මේ වෙලාවේදී කියනවා මේ ආණ්ඩුව මේ කට වාගෙන ඉන්න ඉන්න තරමට කට ඇරියොත් මේ ආණ්ඩුවේ ඡන්ද නැති වෙනවා. කට අරින්න අරින්න කියන්න කියන්න බලු වෙනවා. ඇයි? එක්කෙනෙක් කිව්වා පොල් සම්බොල් කන්න එපා කිව්වා. පොල් සම්බොල් කන්න එපා කිව්වා. කිරි හොදි කන්න එපා කිව්වා. මොනවද කන්නේ මිනිස්සු? මොනවද මිනිස්සු කන්නේ? කට අරින ගානේ කට ඇරියොත් ඡන්දයක් ඉවරයි. දැන් මොකද්ද වුනේ නිදහස් උත්සවයේ දවසේ? නිදහස් උත්සවයේ දවසේ කජු කෑවා.
ඔබතුමා කාලය අවසන්.
කිහිල්ලට අත දාලා කජු කාලා පච වුණා.
කාලය අවසන්.
පච වෙලා ඉවරයි. එහෙම පච වෙන්න එපා. ඒ නිසා මම මේ වෙලාවේදී කියන්නේ අපිට නිකන් බොරුවට බයිලා ගන්න එපා.
අවසන් කරන්න මන්ත්‍රීතුමා. අවසන් කරන්න.
අපි විපක්ෂේ ඉන්නේ. අපි විපක්ෂේ ඉඳලා තමයි මට 19,000ක් දෙනකොට එයාට 2,10,000ක් මිනිස්සු දුන්නේ.
ஜீவன் தொண்டமான் உங்களை எப்போது தோட்ட மக்கள் கைவிட்டு விட்டார்கள் என்று கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் நாடாளுமன்றத்தில் தெரிவித்த விடயம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதன் மூலம் முன்னாள் அமைச்சர் ஜீவன் தொண்டமானுக்கும் இந்நாள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகருக்கும் இடையில் வாக்குவாதம் இடம்பெற்றது. நாடாளுமன்ற அமர்வு பிரதி சபாநாயகர் ரிஷ்வி ஜாலி தலைமையில் நேற்று இடம்பெற்றது. இதன்போது கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் உரையில் குறுக்கிட்ட இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமானை பார்த்து, இனி தோட்டங்களை பற்றி பேச உங்களுக்கு அருகதை இல்லை, தோட்ட தொழிலாளர்களை பார்த்துக் கொள்ள சிறப்பான அமைச்சர் ஒருவர் இருக்கின்றார், நீங்கள் இனி கவலைப்பட வேண்டாம் என்று தெரிவித்திருந்தார். இதன்போதே இருவருக்கும் இடையில் வாக்குவாதம் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது.
கௌரவ அமைச்சர் அவர்களே, நான் ஒரே ஒரு விஷயம் இந்த இடத்துல உங்கள்கிட்ட எடுத்து சொல்லலான்னு இருக்கேன். முழு மரியாதையோடு தான் நான் இதை சொல்லலான்னு இருக்கேன். கௌரவ டிவி சாணக் அவர்கள் வந்து ஆதாரபூர்வமாக நிரூபிச்சாரு. ஒரு ரிப்போர்ட் பிரகாரம் குரோமியம் வந்து 10 mgல இருக்க வேண்டியது 14 mgல இருக்குன்னு. அதுக்கு வந்து கௌரவ அமைச்சர் வசந்த சமரசிங்க அவர்கள் வந்து நான் இன்னும் கொஞ்சம் நாட்கள்ல ஒரு நிமிஷம் நான் பேசி முடிச்சிடறேன். கௌரவ அமைச்சர் வசந்த சமரசிங்க அவர்கள் சொல்லியிருந்தாரு, நான் திருப்பி அதுக்கு பதில் சொல்றேன், அதை நாங்க ஏத்துக்கிறோம். நீங்க வந்து மறுபடியும் இங்க வந்துட்டு இல்ல பாட்டேன் பூட்டேன்.
ගරු රාමලිංග චන්ද්‍රසේකර ඇමතිතුමා.
இல்ல, நான் உறுப்பினர் அவர்களே, இல்ல உறுப்பினர் அவர்களே, தோட்ட மக்களை பத்தி இனிமேல் நீங்க நீங்க தோட்ட மக்களை பத்தி இனிமேல் பேசுறதுக்கு உங்களுக்கு அருகதை இல்லை, சரியா? அதனால வெரி சாரி, மன்னிச்சு கொள்ளுங்க. நான் உங்களோட வாக்குவாதத்துக்கு இந்த இடத்துக்கு வர இல்லை. நானும் அதை தான் சொன்னேன். நான் கேட்டா அவ்வாறான பிரீமியம் இருக்குமாக இருந்தா அதன் ஊடாக அது உண்மையாக இருக்கும்போது அது உண்மையை நாங்கள் சொல்றதுக்கும் தயார். அதே நேரத்தில் அது அவ்வாறான ஒரு பீதியை எழுப்புகின்ற செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றது என்பதை தான் சுட்டி காட்டினேனே தவிர வெறுமனே சும்மா சும்மா இதுகளை பத்தி நான் சொல்றதுக்கு வரல. அதனால வேண்டி நீங்க இதை பத்தி அலட்டி கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. தோட்ட தொழிலாளர்களை பத்தி பார்க்கறதுக்கு நாங்க இருக்கிறோம். ஏண்டா தோட்ட தொழிலாளர் அன்றைக்கு உங்களை கை கழுவி விட்டுருக்காங்க. ஏன்னா எங்க தோட்ட தொழில்துறை, ஏன்னா தோட்ட தொழில்துறை அமைச்சர் இருக்கிறார் இன்றைக்கு சமந்த வித்யாரத்ன அவர்கள் அந்த வேலையை நல்ல முறையில பார்த்து கொண்டு செல்லுகின்றார். அப்ப அதனால வேண்டி அது சம்பந்தமாக நீங்கள் வெறுமனே அலட்டி கொள்ள வேண்டாம் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
யாழ்ப்பாணத்தில் பிறந்து வல்வெட்டித்துறையில் தேசிய தலைவர் பிரபாகரன் பிறந்த ஊரை பார்த்து வளர்ந்தவர் என்ற ரீதியில் அமைச்சர் சந்திரசேகருக்கு ஒரு விடயத்தை தெரிவிக்க வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்தார். நேற்று இடம்பெற்ற அமர்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் இந்த விடயத்தை தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் பிறக்காத அமைச்சர் சந்திரசேகரும் சில நேரம் நினைக்கலாம் சண்டித்தனம் செய்து தன்னை ஏதாவது செய்யலாம் என்று 44,000 போராளிகளின் உயிர்களை கொடுத்த தேசிய தலைவரின் வழியில் நின்ற தன்னை எவ்வாறு விரட்டியடிக்க முடியும் என்றும் அவர் கேள்வி எழுப்பினார்.
நீர்வள அமைச்சர் சந்திரசேகர் அவர்கள் இருப்பார்கள் என்று அவருக்கு தெளிவாக சொல்லுறேன், நான் யாழ்ப்பாணத்தில் பிறந்தவன், தேசிய தலைவன் பிரபாகரன் பிறந்த வல்வெட்டித்துறையை பார்த்து வளர்ந்தவன் என்ற அடிப்படையிலே நான் இந்த விடயத்தை அவருக்கு சொல்ல விரும்புகிறேன். நாங்கள் சர்க்கஸ் கூடாரம் வைத்தாலும் அங்கே கழுதைகள் குதிரைகள் வந்து நின்றாலும் அவற்றுடன் சேர்ந்து படம் எடுப்பதற்கு தயாராகத்தான் இருக்கிறோம். ஆனால் அவ்வாறான கழுதைகளை எங்களுடைய தலைவராக ஏற்றுக்கொள்ள யாழ் மண்ணில் பிறந்த எந்த தமிழனும், யாழ்ப்பாணத்திலே பிறக்காத எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர் அவர்கள் சிலேரும் யோசிக்கலாம், தான் சண்டிப்பணம் செய்து என்ன ஏதாவது செய்யலாம் என்று. 44,000 போராளிகளை உயிர் கொடுத்த என்னுடைய தேசிய தலைவர் வழியில் நின்ற என்ன உங்களால் இப்படி விரட்டையிலும் என்றது மிகவும் நகைப்புக்குரிய விடயம். விடயத்துக்கு வருகிறேன். தேசிய அரசாங்க சக்தி இன்று வரை எங்களுடைய அண்ணன், எங்களுடைய இனத்தை காத்த ஒருவன் ஆனந்த சுதாகரன் விடுதலைக்காக இன்று வரை போராடி கொண்டிருக்கிறோம். அவனுடைய குழந்தைக்காக போராடி கொண்டிருக்கிறோம், விடுதலை செய்யவில்லை. முள்ளிவாய்க்காலிலே கொத்து கொத்தாக படுகொலை செய்த இராணுவத்தை பாதுகாக்கின்ற நிலைமைக்கு தான் தேசிய அரசாங்கம் போகிறது. அதுக்குரிய எந்த பொறுப்பு கூறலும் இல்லை. அது தவிர யாழ்ப்பாணத்திலே 3000 வேலை இல்லாத பட்டதாரிகள் இருக்கிறார்கள். யாராவது உங்களால் ஒரு நடவடிக்கை எடுக்க முடியுமா? அது உங்களுடைய 3 கத்தரி தோட்ட விரலிகள் என்று சொல்வார்கள். எங்களுடைய மக்கள் தவறுதலாக உங்களில் ஏற்பட்ட நம்பிக்கையால் 3 கத்தரி தோட்ட குமுறைன பம்பையோ என்று சொல்வார்கள். சிங்களத்திலும் சொல்லுகிறேன், 3 கத்தரி தோட்ட விரலிகளால் யாழ்ப்பாணத்திலே ஏதாவது நடந்திருக்கின்றால் இல்லை. நான் தெளிவாக ஒரு விடயத்தை சொல்ல விரும்புகிறேன். எங்களுடைய அமைச்சருக்கு வான்படை, நிலப்படை, கரும்புலிப்படை இதுவும் போய் ஆகாயப்படை வைத்திருந்ததுதான் தமிழீழம்.
තව විනාඩියයි ගරු මන්ත්‍රීතුමා. තව විනාඩියයි.
எங்களுடைய நன்றி. எங்களுடைய நீங்க போய் விக்கிபீடியா பார்த்தால் தெரியும், டிஃபெக்டோ ஸ்டேட் எனப்படுகின்ற ஸ்டேட்டை உருவாக்கிய தமிழ தேசிய தலைவர் பிரபாகரனுடைய பிறந்த மண்ணிலே போய், அது மட்டுமல்ல, உங்களால் கொலை செய்யப்பட்ட ரவிராஜ் அண்ணாவினுடைய சாவகச்சேரியிலும், உங்களை விட எனக்கு வாக்கு கூடிய சாவகச்சேரியிலும் போய் எங்களுடைய மதிப்புக்கு உரிய ஜனாதிபதி போய் உள்ளூராட்சி தேர்தலுக்கு சர்க்கஸ் கூடாரத்தில் நின்று ஆடுவதற்குரிய தேவையை உங்களை யாழ்ப்பாணத்து மண் இப்போது செய்திருக்கிறது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.